அந்தியூர் அருள்மிகு குருநாத சுவாமி கோவில் ஆடி பெரும் தேர் திருவிழா. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அடுத்துள்ள புதுப்பாளையத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு குருநாத சுவாமி திருக்கோவில். இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் ஆடி பெரும் தேர் திருவிழா விமரிசையாக நடைபெறும். அதன்படி இன்று புதுப்பாளையம் மடப்பள்ளியிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட அறுபது அடி தேரில் குருநாத சுவாமியும் மற்றொரு அறுபது அடி தேரில் பெருமாள் சாமியும் அலங்கரிக்கப்பட்ட மலர் பல்லாக்கில் காமாட்சி அம்மனும் எழுந்தருளி பக்தர்கள் தோள் கொடுத்து மூன்று தேரையும் புதுப்பாளையம் மடப்பள்ளியிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வனக்கோவிலுக்கு எடுத்து சென்றனர். வனக்கோவிலில் காமாட்சி அம்மன், பெருமாள் சுவாமி, குருநாத சுவாமி ஆகிய தெய்வங்களுக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பின்னர் பொதுமக்களும் பக்தர்களும் பொங்கல் வைத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இன்று முழுவதும் வனக்கோவிலில் அருள்பாலிக்கும் மூன்று தெய்வங்களும் நாளை அதிகாலை மீண்டும் மடப்பள்ளியை வந்தடையும். இந்த ஆடி பெரும் தேர் திருவிழாவில் ஈரோடு மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.